அனைத்து வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். I know what you did last சம்மர்னு ஒரு ஹாலிவுட் படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இது ஒரு அமெரிக்கன் ஸ்லாசர் படம். ஜெனிஃபர் கைட்டின் ராபின்சன் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் வேற லெவலில் இருக்குது. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் ட்ரெய்லரை விட மியூசிக் தாங்க பயங்கரமாக இருக்குது. பயங்கரம் கிடையாது, டயங்கரம். ட்ரெய்லரில் பார்த்த விஷுவல்ஸ்னால் என்ன மாதிரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. அங்கே கையில் ஒரு கொக்கி வச்சுட்டு ஒருத்தன் வந்து கொடூரமாக அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கொலை பண்ணுறான். இவங்க அந்த ஸ்விம்மிங் பூல், அந்த தொட்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் படுத்துட்டு அவங்க பாட்டு கேட்டுட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணால் நார்மல் மூவிஸ் மாதிரி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த ட்ரைலரில் ரொம்ப பயங்கரமாகவே காட்டியிருக்காங்க. சைக்கோன்னு நினைக்கிறேன். அவன் கொடூரமாக ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை வந்து கொலை பண்ணுறான். அவன் ஏன் பண்ணுறான், எதுக்கு பண்ணுறான்னா தெரியல. அந்த கொலை பண்ணுறவன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த படத்தை வந்து நம்ம ஆர்வமாக பார்ப்போம். கண்டிப்பாக இந்த படம் 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு ஸ்லாசர் படம். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18, 2025 தான் ரிலீஸ் ஆகுது. சோனி பிக்சர் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ட்ரெய்லரும் சோனி பிக்சரில் தான் இருக்குது, போய் பாருங்கள்.